புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பிரசன்னம் பார்க்கும் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்ப பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமலை என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். இன்றைய நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா காயத்ரி மந்திரங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். நேற்று வந்து பூணூல் மாற்றுவாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காயத்ரி ஜெபம் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா இன்றைய நாளில் பண்ணுற ஜெபங்கள் அந்த மந்திர சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் அதோடைய சக்திகளை திரும்ப கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு மந்திரங்களை வந்து இன்றைக்கி ஜெபம் பண்ணுற ஒரு அற்புதமான நாள். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் தான் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா எந்த மந்திரங்கள் சொன்னாலும் அதுக்கு உண்டான பலன் இன்றைக்கி கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாலுமே அனைவரும் மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். தெரிஞ்ச காயத்ரி மந்திரங்களை படித்து புக்கை பார்த்து கூட படிக்கலாம், படித்து பார்த்து சொல்லுங்கள், பயன்பெறுங்க, நல்லதே நடக்கும். அது மாதிரி ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும், வெற்றிலையை வைச்சு பிரசனம் பார்க்குறது நம்மளுடைய மெத்தடு. அதாவது ஒரு கோயிலில் இருக்கிற கருவறையில் இருக்கிற தெய்வங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா பிரசன்னத்தில் தான் பார்க்க முடியும் ஒழிஞ்சு வேறு எந்த வழியிலையும் கிடையாது. அப்போ பிரசன்ன அடிப்படையில் வந்து ஒரு மனிதனுக்கும் ஒரு குடும்பத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னா அந்த வெற்றிலை வாங்கிட்டு வந்து இந்த வெற்றிலை பிரசனம் பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம் என்ன குறைகள். அதாவது ஒரு ஜோதிடத்தை போய் அணுகும் பொழுது எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறது ஒரு மெத்தடு. சொல்லாமலேயே நீங்கள் இந்த பிரச்சனையில தான் வந்திருக்கிறீங்க, என்னைய வந்து அணுகியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். அப்போது ஒரு மனிதனுடைய பிரச்சனையை கண்டுபிடிக்கும் பொழுது தீர்வு வந்து ஈஸியாக வந்துடும். அது தெய்வ ரீதியான ஒரு ஜோதிடம் எப்படின்னா, இந்த சாமி கிராமத்துல எல்லாம் சாமி சொல்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெய்வங்கள் அவங்களுக்குள்ளே உதயமாகி உனக்கு இந்த குறை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வாக்கு சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்குறதுக்கு நோட்டை கொண்டுட்டு போகணும். இந்த மெத்தட் எப்படின்னா அந்த தெய்வ அனுகூலமும் ஒரு ஜோதிடருக்கு வேணும். அதே போல் வந்து அந்த ஜாதகத்துக்கு பதிலாக இன்றைய கோச்சாரம்னு சொல்கிற இன்றைய கிரக நிலைகள், இன்றைக்கி ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா என்ன இடத்துல சந்திரன் ராசி வந்து எந்த ராசி அப்படின்லாம் கணிச்சு சொல்கிறாங்களோ அதுபோல் எல்லா கிரகங்களையும் வச்சு தான் இன்றைய கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலனே சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஜோதிடமும் ஒரு தெய்வ அனுகூலமும் சேர்ந்த ஒரு பிரசனத்தை தான் நம்ம இந்த இதில் பார்க்குறோம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன கருத்து ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மனிதனுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, தோற்றம் இதை குறிக்கிற ஒரு விஷயம். இது வந்து எந்த நேரத்தில் ஜனனமாகணும் அப்படிங்கிறது ஏதாவது விதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக விதி இருக்குது. எப்படின்னா, இப்போ ஒரு சந்திர திசை வந்து 10 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ரோகிணியில் பிறக்கிறாங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே வந்து 10 வருஷம் முழுமையாக இருக்காது. 4 வருடம் 6 மாதம் 3 நாள் அப்படின்னு இருக்கும். அப்போ மீதி இருக்கிற நாள் வந்து எங்கே இருந்தார் அவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் அவருடைய கர்மா. அப்போது அந்த கர்மாவை கடந்து வந்து அந்த 10 மாதங்கள் மட்டும் கருவில் சுமந்து அதுக்கப்புறம் வெளிவந்த நாள் மட்டுமே அந்த இதை குறிக்கிறாங்க இல்லையா? அப்போது இந்த இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நம்ம அணுகும் பொழுது நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, தோற்றம் இதை வந்து சரி பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளுடைய மனசை சரி பண்ணாவே போதும், கண்டிப்பாக நல்லாயிரும். அப்போ மனசு சரி பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா திங்கிங் பண்ணுறேங்க. நீங்கள் திங்க் பண்ணுங்கள். என்னுடைய பெயர், என்னுடைய கௌரவம், என்னுடைய நான் 4 பேர்த்துக்கு முன்னாடி அப்படி கௌரவமாக வாழணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நினைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போகும். அது அப்படியே உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். வரும் காலகட்டத்தில் இந்த 12 விஷயத்துக்குமே லக்னத்துக்கு இன்றைக்கி சொன்னோம், அதுபோல் 12 விஷயத்துக்குமே அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில பதிவு பண்ணியிருக்கீங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ,
உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் வசந்திமா.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
நான் மதுராந்தகம்.
சரிம்மா, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
36.
36. காத்துருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய முன்னோர்கள் காலத்தில் கும்பிட்டுட்டு வந்த அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு கும்பிட்றது கிடையாது, கொஞ்சம் சரி இருக்கிற மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருதுங்கம்மா. அதனால் குலதெய்வத்தை அதிகமாக கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். சரியா? உங்களுக்கு குலதெய்வங்கிறது பெண் தெய்வம், காவல் தெய்வம், முருகன், முருகன் வழிபாடு கூட கும்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது.
சந்தோஷம் ஐயா.
உங்கள் வீட்டிலேயே முருகன் பேர் கொண்டவங்க யாராவது இருக்காங்க? யாருமா?
தெரியலையே சார்.
சரிங்கம்மா, அதை விட்டுருங்க. முருகனுடைய நட்சத்திரங்கள் வரும், அதெல்லாம் சொன்னோம்னா டைம் ஆகிடும். உங்களுடைய கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை சார்ந்த கேள்வினா தொழில், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், தடை தாமதம். நான் ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதை தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது இதில் கணக்கு வருது. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
என்னுடைய பையனுக்கு கல்யாணம் தான் ஐயா பார்த்துட்டு இருக்கேன், அது முடியல.
அதான் அதில் தடை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. அதனால் இதில் வந்து என்னென்னா மைத்துனர் இல்லாத வீடு, மாமனார் இல்லாத வீடு, இந்த மாதிரி இடத்துல தான் பொண்ணு அமையணும் அப்படிங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, அவர் வந்து விருப்பப்பட்டு நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் 28 வயசுக்கு முன்னாடி நடக்கும். அதனால் இந்த காலகட்டங்கள் கடந்து வரட்டும், இந்த நேரங்கள் மறைஞ்சு வரட்டும். இன்னிலிருந்து அதிகபட்சமாக வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருடம் கழிச்சுக்கு பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் காலத்தில் 2 திருமண தோஷம்னு இருக்குதுமா. உங்கள் மாமனார், மாமனாரோட அப்பா யாரோ ஒருத்தவங்க 2 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. யார்?
மாமனார் தாங்க.
ஆமாம், அதனால் இந்த தோசை இருக்கனால அந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டிட்டு பண்ணுறது, இல்லைன்னா மாங்கல்யம் தானம் கொடுக்கறது, இப்படிங்கிற மாதிரி பண்ணால் நல்லது. அதனால் ஒரு 6 மாதம் கழித்து பண்ணாலும் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் பாண்டியம்மா, சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
24ங்க மேடம்.
சரிம்மா, காத்துருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
சரிங்க.
வணக்கங்கம்மா.
வணக்கம் மேடம் சார்.
முதல் விஷயம், தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். காடு, பாறை, மலை, நீரோடை இந்த மாதிரி இடத்துல உங்களுடைய குலதெய்வம் மலசாமி மாதிரி ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருதுமா. உங்களுடைய காவல் தெய்வம், அதாவது அந்த தெய்வம் வந்து காவல் தெய்வம், ஒரு காவல் அவதாரம் எடுத்த காவல் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கணக்குகள் வருது. முனீஸ்வரர், ஐயனார், சாஸ்தா இப்படிங்கிற மாதிரி தெய்வத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ஐயனார் சார்.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாங்கல்யம் ஏதாவது கீழே கடந்தோ இல்லை வந்து சாமிக்கு போடுறதோ ஏதோ வேண்டியிருந்தோ அது மாதிரி மாங்கல்யம் ஒன்று குறை மாங்கல்யம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது. அது என்ன பிரச்சனைம்மா?
அது இல்லையே சார், நான் வைக்கவே இல்லையே.
சரி, வீட்டில் ஏதாவது மாங்கல்யம் இருக்கா?
இல்லைங்க சார்.
நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருமா?
வீட்டுக்காரர் இல்லைங்க சார், டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ரைட்டுங்க. அதுக்கு பேர் தான் குறைவுள்ள மாங்கல்யம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் இதைவை கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் மாங்கல்ய ஸ்தானம் கெட்டு போச்சு அப்படின்னா எடுத்தோடனே ஒரு பெண்ணுக்கிட்ட உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்காரர் இருக்க மாட்டாரே, கிளம்பியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் மாங்கல்ய தோஷமுள்ள ஜாதகம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ம்
உங்களுக்கு அது முடிஞ்சு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வர பின்னாடி வர சந்ததிகளை அது பாதிக்கக்கூடாது.
சரி.
இதுக்காக தான் சொல்கிறது. ரைட். எதுக்காக கேட்குறீங்க, என்ன விஷயத்தை பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெண் மாங்கல்யம் ஸ்தானம் சம்மந்தப்பட்ட கேள்வி, தொழில், நிலம் சம்மந்தப்பட்ட அந்த 3 விஷயத்தில் கேள்வி வருதுமா. உங்கள் கேள்வி என்ன?
இந்த கேள்வி எனக்கு எப்போ தான் எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒருத்தவங்க பணத்தை கொடுக்க மாட்டேங்காங்க சார்.
ரைட்டுங்கம்மா. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனு வம்பு வழக்க சந்திக்கிற மாதிரி இருக்குதுமா.
ஆமாங்க சார்.
அது ஒன்று. அடுத்தது உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வருடத்துக்கு முன்பாக செத்து பொழைச்சி வந்த ஜாதகம், ஐசியூ வார்டில் வச்சு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்த ஜாதகம், அது முடிஞ்சிருச்சு.
ம்
இப்போ உங்கள் கையிலேயோ இல்லை காலிலேயோ கட்டு போடணும், இல்லைன்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது காயம் ஏற்பட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இப்போது அட் ப்ரெசண்ட் ஏதாவது நெருப்பு காயமோ கத்தி ஏதாவது பட்டுச்சா இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளே?
இல்லைங்களே சார்.
அது ஒண்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இன்னிலேருந்து ஒரு வாரம் வரையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க.
சரி சரிங்க சார்.
இந்த நெகட்டிவ், இந்த கத்தி படுறது ஒரு சின்ன தீக்காயத்தோடு முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி நெகட்டிவ்னு ஒன்று இருந்தால் இனிமேட்டுக்கு உங்களுக்கு எதிர்காலங்கிறது நல்லபடியாக இருக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். S 6 M கேல பேரு கொண்டவங்களுக்கு பணம் கொடுத்துருந்தால் கண்டிப்பாக வந்துடும், கவலைப்படாதீங்க. அந்த பணம் கொடுத்தவங்க பேர் என்னம்மா?
வள்ளி சார், வள்ளி.
அப்படிங்கும்போது கொஞ்சம் தடைபடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதுமா. கொஞ்சம் சரியான முறை ரூட்டில் போயிட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும், பார்த்துக்கலாம். நன்றிம்மா.
சார், இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு நேருக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஐயனார் வந்து உங்களுடைய குலதெய்வமா அப்படின்னு கேட்டீங்க, அவங்களும் ஆமா அப்படின்னு சொன்னாங்க. இது எதன் அடிப்படையில் இதை கண்டுபிடிக்கிறீங்க? கரெக்டாக அந்த தெய்வத்தினுடைய பேர் சொல்றீங்க, அதை அவங்க கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து இதுக்கு ஏதாவது கால்குலேஷன் பண்றீங்களா, இல்லை அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை வச்சு சொல்றீங்களா சார்?
இப்போது ஒரு மனிதனுடைய குலதெய்வத்தோட இம்பார்ட்டன் என்ன அப்படிங்கிற விஷயங்களையும், இது தொன்று தொட்டு எப்படிலாம் நம்மளோட குடும்பத்தை கண்டினியூட்டியாக கொண்டுட்டு வந்து சேர்க்குது அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ஆதாரம். இப்போது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாவே ப்ரொசீஜர் வந்து அஷ்டமங்கல பிரசனம், அந்த பிரசனம் அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்கிற இடத்துல வெறும் 48க்குள்ளே நம்பரை சொல்ல சொல்லி நம்ம வந்து அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறோம். ஸோ இன்றைய கோச்சாரத்தை கணக்கு வச்சுக்கிட்டோம். அவங்க சொன்ன 6 இடத்துலேருந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது சாதாரண விஷயந்தான்.
சரி.
ஆனால் அந்த 5ஆம் இடங்கிறது அந்த போய் சாமி அந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் தான் இவங்களுக்கு லக்னமாக வரும்.
ம்
அப்போ 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அனைத்தும் செல்வம் பெற்று நல்லா இருக்கணும்னா 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ குலதெய்வம் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா லக்னக்காரரை போய் 9ஆம் இடத்துல உட்கார வைக்கிறார் பாருங்க. அப்போ அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் குலதெய்வம் தான் கொடுக்க முடியும். நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து இந்த லக்னத்தை வச்சு நம்ம தான் கண்டுபிடிக்கிறோம்.
சரி,
ஆனால் அந்த லக்னத்தை எடுத்து கொடுக்கறது குலதெய்வம்.
சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு,
காளிராஜன்மா, சிவகாசியிலேருந்து பேசுகிறேன்.
எந்த ஊர்ல இருந்து சார்? சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
27ங்கம்மா.
சரி, காத்திருங்க சார், நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ஆ சரி.
வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்கய்யா. நல்லய்யா.
முதல் விஷயம் தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு மலை மேலே இருக்கிற பெருமாள் இல்லைன்னா பொதுவாகவே பெருமாள் தெய்வங்களையும் இல்லை அப்படின்னா பெருமாள் வந்து அவதாரம் எடுத்த தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்கிறது ஒன்று. அடுத்தது நாகவடிவான பெண் தெய்வமும் அதில் காவல் தெய்வமும் இருக்கணும். குதிரை வாகனம் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ரெண்டு தெய்வத்தை காமிக்குதுங்க. உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்க.
அங்காள ஈஸ்வரி சார்.
பெண் தெய்வம், காவல் தெய்வம் இதெல்லாம் இருக்கிறது. பெருமாளும் உங்களுக்கு உண்டுங்கய்யா, உங்களுடைய கேஸ்ட்டுக்கு உண்டு.
ஆமாம், அங்காள காவல் தெய்வம் கருப்பசாமி இருக்கார்.
என்னங்க?
கருப்பசாமி இருக்கார்.
ரைட்டுங்க. உங்களுடைய அதாவது சில கேஸ்ட்டுக்கு வந்து பெருமாளை வந்து ரெண்டாவது சுற்று தெய்வமாக கும்பிடுவாங்க. உங்களுக்கு பெருமாள் உண்டு, அது இது பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க அப்படின்னா குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்வி, மங்களகரமான கேள்வி, கேள்விக்கு அந்த இதுக்கு தடை ஏற்படுற விஷயங்களும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றியும் பேசணும். இந்த மூணு விஷயம் கேள்வியாக இருக்கணுங்கிறது அமைப்பு இருக்குது. உங்களுடைய கேள்வி என்னங்கய்யா?
பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்குமே மேரேஜ் பண்ணி அவ்வளோ லைஃப்பில் அவ்வளோ திருப்தியாக இல்லை.
ரைட்டுங்க. அதாவது குழந்தைங்களுடைய மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்குறீங்க, அதுக்கு என்ன தீர்வுங்கிறத நம்ம சொல்லுவோம்.
ம்
உங்களுக்கு, உங்கள் அப்பாவுக்கு, அப்பாவோட அப்பாவுக்கு இந்த 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்கு தெரியுமா?
எனக்கு சகோதரி ஒருத்தவங்க காலமாயிட்டாங்க சார்.
ரைட்டுங்க. அவங்கள வந்து கன்னி தெய்வமாக எடுத்து கும்பிட்டுட்டு வராதனால உங்களுடைய பெண்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நடந்த பிரச்சனை கன்னி தெய்வ தோஷம் அப்படிங்கிறது கணக்கு. அப்போ அந்த கன்னி தெய்வத்தை இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை எடுத்து கும்பிடலாம்.
ம்
அதை எப்படி கும்பிடணும்னா, வெள்ளிக்கிழமை சாயங்கால பொழுதுல வந்துட்டு சேரி எடுத்து வச்சு ஒரு சாப்பாடு, சாம்பார், ரசம் இதெல்லாம் செஞ்சு சைவ முறையில் தயிர் சாதம் மட்டும் உப்பு போடாமல் பிணைஞ்சு வச்சு ஒரே படையல் போட்டு தேங்காய் பால் உடைச்சி நீர் வளவி சாமி கும்பிடலாம். இப்படி சாமி கும்பிடுறது வந்து வருட ஒரு முறை செஞ்சால் போதும்.
ம்
இதை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய தோஷங்கள் விலகி நல்லது நடக்கும்.
சரிங்க சார்.
2 திருமண தோஷங்கிறது இருக்கிறதுனால இந்த மாதிரி தான் ஏற்படும். அது கவலைப்படாதீங்க. இந்த கன்னி தெய்வத்தை கும்பிடும்போது நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
ராஜேஸ்வரி, முத்துக்கோட்டை மேடம்.
சரிம்மா, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
24 மேடம்.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஆ சரிங்க.
வணக்கங்கம்மா. உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து விசேஷமான காவல் தெய்வம் அப்படிங்கிறது கணக்கு இருக்குதுமா.
வணக்கம் சார்.
அந்த இடத்துல பலி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உண்டான காவல் தெய்வங்களும் முருகனையும் அப்படிங்கிற மாதிரி கும்பிட்டுட்டு வரணுங்கிற அமைப்பு இருக்குதுமா. உங்களுடைய குலதெய்வத்தில் குற்றங்கள் குறைகள் இருக்கானா கிடையாது. குலதெய்வத்தோடைய வழிபாடை அதிகரித்து கும்பிட்டுக்கோங்க. ஒரு கோயில் வந்து நல்ல சீரு சிறப்புமாக இருக்குது, ஒரு கோயில் பாலடைஞ்சும் கட்டாமலும் இல்லை நீங்கள் போகாமலும் இருக்கிற தோஷங்கள் இருக்குதுமா.
சரிங்க சார்.
அதை போய் கும்பிட்டுக்கோங்க. அடுத்தது உங்கள் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆருடம். உங்களுடைய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா நிலம் சம்மந்தப்பட்ட கேள்வி, பெண் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட கேள்வி, இந்த ரெண்டு கேள்வி தான் இருக்குது. உங்கள் கேள்வி என்னம்மா?
சரி, திருமண மகன் கல்யாணத்துக்கு வேண்டி சார்.
இல்லை நல்லா சொல்லுங்கம்மா, சவுண்டாக பேசுங்க.
சரி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு வேண்டி சார்.
மகளோட திருமணத்திற்காக கேட்குறாங்க.
ரைட்டுங்க.
திருமணத்துக்கு வேண்டி சார்.
அடுத்தது உங்கள் மகளுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி இல்லையாம்மா?
ஆமாம் சார்.
ரைட்டுங்க. பெண் திருமணம் அப்படிங்கிறது கேள்வியே நம்மளுக்கு உதயமாகுது இல்லையா? அதில் வச்சு கண்டுபிடிக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இல்லைன்னா ராகு கேது தோஷம் கண்டிப்பாக உண்டுமா.
சரிங்க சார்.
அதனால் அந்த தோஷங்கள் இருக்கான்னு ஒரு ஜாதகத்தில் கிளாரிட்டியாக பார்த்துங்க. என்னுடைய கணக்குப்படி இருக்குது ஒரு பாயிண்ட். அடுத்தது லேட் மேரேஜ் தான். 28 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் கிடையாது. அப்படி பண்ணோம்னா அது நிலைக்காது.
ஆ.
அதனால் 28 வயசுக்கு அப்புறமேட்டுக்கு பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. ரெகுலராக செய்ய வேண்டிய விஷயங்கள் நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்கம்மா, நல்லதே நடக்கும். ஒரு முறை திருப்பரங்குன்றம் போய் முருகன் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்குமா.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சார் என் பேர் சரவணனுங்க.
சரி சார்.
கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க சார்.
26.
26. நீங்க காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்கள்.
கரூருங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது நாக வடிவான தெய்வங்க. நாக வடிவான தெய்வங்கிறது வீரப்பூர் பெரிய கண்டி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி நாகத்துக்கு பிறந்த பெண்ணு, இல்லைன்னா நாகம் புத்து, அதாவது பாம்பு புத்து இருக்கும், இல்லைன்னா நாகத்தோடைய சம்மந்தப்பட்ட கோயிலில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குங்கிறது ஒரு பாயிண்ட். அடுத்தது மலசாமி, மலையில் இருக்கிற தெய்வத்தையும் கும்பிடணும். பெண் தெய்வம், சப்த கன்னிமார்கள், நாகம், காவல் தெய்வமாக கருப்பணசாமி, மலசாமி, இத்தனை தெய்வம் இருக்குது. மொத்தம் 7 8 படைகள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது.
சரிங்க
உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
சரிங்க. என் குலதெய்வம் பேர் தீப்பாஞ்சி அம்மன்.
தீப்பாஞ்சி அம்மன். அந்த கோயிலில் பாம்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்கா?
ஆமாங்க. பாம்பு சம்மந்தப்பட்டது ஒன்றும் இல்லைங்களே.
பாம்பு புத்து, பாம்பு சிலை.
இல்லைங்களே.
சரிங்க. சாமி வந்து 2 இடத்துல உங்களுக்கு காமிக்குது. இன்னொரு கோயில் எதுங்க? தீப்பாஞ்சி அம்மன் இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் உங்களுக்கு கோயில் இருக்குது.
ஆ, பழனி முருகன் தாங்க.
ரைட்டுங்க. அப்போ பழனி முருகன் அப்படிங்கிறது மலசாமிக்கு உண்டானது கரெக்டு. இந்த தீப்பாஞ்சி அம்மனுக்கே ஆதி கோயில்னு ஒன்று இருக்கும், கோயில் வீடு மாதிரி ஒன்று இருக்கும்.
ஆமாங்க. ஆ ஆ
அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்குது பாருங்கள். இது ஒன்று. அடுத்தது இதில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லளவும் கிடையாது. கவலைப்படாதீங்க, நல்லபடியாக கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நோய், எதிரி, கடன் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு.
ஆ ஆமாங்க.
இல்லைன்னா பெண்ணு மனசு புத்தியை பற்றி பேசணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு.
ஆ
உங்கள் கேள்வி என்னங்க?
ஆ ஆமாம்.
உங்கள் கேள்வி என்னங்க?
என் கேள்வி 10 ரூபா கூட சம்பாரிச்சா நிற்க மாட்டேங்குது. உன் குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய இதை பொறுத்தவரையும் பூர்வீகத்தை விட்டு மாறி வரணும், வந்தாச்சா?
ஆ வந்தாச்சுங்க.
ரைட்டுங்க. இருக்கிற இடத்த விட்டு மாறி நீங்கள் வந்து கிழக்கு தெற்கு திசை நோக்கி போங்க. இந்த இடமும் வேண்டாம்.
சரிங்க.
இந்த வீட்டில் பாம்பு ஒரு நாள் வந்திருக்கணுமே.
அப்படிங்களா? என்ன ஞாபகம் இல்லைங்க.
பாம்பு இல்லைன்னா விஷம் சம்மந்தப்பட்டது, இந்த ரெண்டு இல்லைன்னா மட்டும் ஏதாவது கண் திருஷ்டி செய்வினை கோளாறுன்னு இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இருக்கிற இடத்த காலி பண்ணிக்கோங்க.
சரிங்க.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் பர்த் பிளேஸுங்கிறது முக்கியம் மாதிரி இப்போ இருக்கிற இடம் முக்கியம். அதனால் இருக்கிற இடத்த மாற்றிக்கோங்க. தெற்கு திசை நோக்கி போங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். இடமாற்றம் ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு முறை நீர் சம்மந்தப்பட்ட இடத்துலையே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற செல்லாண்டியம்மன், மாயனூர் பக்கத்தில் செல்லாண்டியம்மன் தெரியுமா? அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், பொதுவாக வந்து இந்த வெத்தலை பிரசன்னம் அப்படின்னாலே ஏதோ குறி சொல்கிற மாதிரி பலருக்கும் அந்த ஒரு புரிதல் இருக்கு. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஜாதக கட்டத்திலிருந்து அந்த கட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ உங்களுடைய இந்த பிரசன்னம் பார்க்கும் முறையை பற்றி எங்களுக்காக சொல்லுங்கள்.
இப்போ நம்மளுடைய வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறது நார்மலாக ஜோதிடம் வந்து ஜாதக நோட்டை கொண்டுட்டு போய் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு போய் போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய குழந்தையோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து 20 to 25 வயசு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மேக்சிமம் ஒன்று படிப்பு, படித்த கல்விக்கு உண்டான உத்தியோகம், இல்லைன்னா கல்யாணம், இந்த 3 விஷயத்தை தான் கேட்க வந்திருக்காங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கணிச்சு பார்த்துட்டு கேட்குறதோட இதில் வந்து வெற்றிலை வாங்கிட்டு வந்தாவே போதும். வெற்றிலையை வச்சு வர்ற ஆருடமும் வர்ற நேரமும் அவங்க என்ன கலரில் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறாங்க, சகுனம் என்ன சொல்லுது, நிமித்தம் என்ன சொல்லுதுன்னு இத்தனை விஷயத்தை கால்குலேட் பண்ணி குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லும் பொழுது அவங்க என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்களோ அதை அக்யூரேட்டாக சொல்கிறது இல்லாமல் இவ்வளோ நாளில் நடக்கும், இவ்வளோ நாளில் நடக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லும் பொழுது அவங்களுக்கு முழுமையான ஒரு ஜோதிடம் பார்த்த ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வெற்றிலை ஜோதிடத்தை வச்சு பார்க்கும் பொழுது தெய்வ அனுகூலத்தைப்படி உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்றபடி சீக்கிரம் நடக்கும், உங்களுடைய பிரச்சனைகள் கைகூடி வரும். அதே போல் என்னுடைய ஒரு சின்ன கருத்து, இந்த கீழே இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா செல் நம்பர் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர். இதில் நேயர்கள் யாராச்சும் என்கிட்ட வந்து நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, பார்த்துக்கலாம். மித்தபடி ரெகுலராக வந்து இதை ஃபோன்லேயே பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொந்தரவுகள் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
ஓகே, மிக்க நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியில நேரலையில எங்க கூட வந்து இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.